ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன ராசியின் மிக சிறப்பான செயல்பாடுகள். எந்த சூழ்நிலைக்கு எதை செய்தால் சரிவர செயல்பட முடியும் என்பதை உணர்ந்து சரியான முறையில் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கக்கூடிய மீனராசி ஆண் பெண் இருபாலாருக்குமே இந்த சூழ்நிலை சில இக்கட்டான சூழ்நிலைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் அதை பெருசாக பொருட்படுத்தக்கூடிய நபர்கள் நீங்கள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியமும் பலம் பொருந்தியவர்களே. கடந்த காலகட்டங்களில் விரயங்கள் இருந்திருந்தாலும் கூட அது சுப விரயங்களாக இருந்திருக்கும். உங்களுடைய விரயம் லாபமேன்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு முதலீடு தொழிலில் விரயமாக்கி செய்தாலும் கூட அதில் பல மடங்கு லாபமேன்மையை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் ஆதாயத்தை நோக்கியே இருக்கும். தான தர்மங்களும் சரி, எந்த ஒரு விஷயமுமே நீங்கள் செய்யக்கூடியது திரும்ப உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் வீண் என்று சொல்ல இயலாது. குடும்பத்துக்காக முழுமையாக உங்களை அர்ப்பணிக்கிறது, உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய பேச்சு பொதுநலம் மிக்கதாக இருக்கும், முதன்மையாக இருக்கும். எந்த விஷயத்துலையுமே ஒரு நடுத்தரம், நடுநிலை, நன்மை செய்வதை மிகுதியாக விரும்புவாங்க. மனதளவில் ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறத முழு மனதாக செய்வாங்க. செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவ்வளோ நம்ம செஞ்சோம் இப்படி தான் செய்யணுன்ற ஒரு இதெல்லாம் கிடையாது. மனசில் என்ன தோணுதோ அதை வெளிப்படையாக செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறதுனால இயல்பாக எப்போவுமே தைரியமாக இருப்பாங்க, வெற்றிகரமாக செயல்படுவாங்க. தன்னுடைய இலக்கு என்னவோ அதை சரிவர அடையக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனால் வீண் விரயங்களும் சில அலைச்சல்களும் ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இருந்துட்டு தாங்க இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் வந்து மற்றவங்களுக்கு செஞ்சாலும் கூட அதன் மூலம் பெரிய நன்மைகள் நீங்கள் பெற முடியாது. மற்றவர்களுக்கான ஆதாயம் இருக்கும் மொழியே உங்களுக்கு அதில் பெரிய நிறைவு இல்லை. ஆனால் உங்களுடைய முயற்சியிலும் சரி, உங்களுடைய செயல்பாட்டிலும் ஒரு நாளும் நீங்கள் சளைத்து விட மாட்டீங்க. பல பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய இலக்கை அடைவதில் முழு கவனமாக இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டம் இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தொடர்புகள், உங்களுடைய செயல்பாடுகள் அதில் முழுமையான வெற்றி என பல விதத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். தொடர்புகள் அப்படின்னா நண்பர்கள், உறவினர்கள், இளைய சகோதரம், ஒரு விதத்தில் உங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுறது, தைரியமாக இருக்கிறது, அதன் மூலம் ஆதாயம் பெறுறது. தொடர்புகள்னால் சிறு தூர தொடர்புகள், பயணங்கள், பழக்க வழக்கங்கள், இதன் மூலம் அதீத ஆதாயையும் நன்மையையும் பெற இயலும். இந்த காலகட்டங்கள் விரயங்கள் இருந்தாலும் அதன் மூலம் நன்மையே உண்டு. அதனால் மீன ராசியை பொறுத்த அளவுக்கு இக்கட்டான பல சூழ்நிலைகளையும் சந்தித்து சவால்களையும் சமாளித்து செல்லக்கூடிய அந்த தளம், அந்த பலம் இவர்களுக்கு பொறுமை இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த சூழ்நிலையிலும் பதட்டப்பட மாட்டாங்க. நின்று நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். வாழ்க்கையில் ஓட்டம் மிகுதியாக இருக்கும். ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டாங்க. பல இடங்கள் செல்வாங்க, பல விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க, பல பேருக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கவும் விரும்புவாங்க. ஒரு குரு மாதிரி செயல்படுவாங்க. தன்னை நம்பியவர்களுக்கு எதை செய்யவும் தயங்க மாட்டாங்க. தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. பலவிதமான செயல்பாடுகள் இருக்கும். மனதில் சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் அதிகமாக இருக்கும். பல விஷயங்கள் தெரிந்தாலும் கூட எதையும் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு குணம் இவர்களுக்கு கிடையாது. அதனால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க.
இப்போ இருக்கிற சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்தாலும் பண விரயங்கள், செலவுகள், கைக்கு காசு தங்காது, எவ்வளோ வந்தாலும் செலவாகிட்டே இருக்கும். பட் வரக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயம் நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு பணம் கையில் தங்கும், பல பிரச்சனைகளுக்கும் முடிவு இருக்கும். எவ்வளோ விஷயங்களில் ஏற்றத்தை சந்திப்பீங்க, பல மாற்றங்களும் நிகழும், மன நிறைவு, குடும்பத்தில் சுபகாரியங்கள் என நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மீன ராசியின் மிக சிறப்பான செயல்பாடுகள், எந்த சூழ்நிலைக்கு எதை செய்தால் சரி.